ஒரு முறை இறைவனிடம் பக்தன் ஒருவன் கேட்டானாம், இறைவா, உன்னால் முடியாதது என்று ஏதாவது உண்டா என்று. அதற்கு கடவுள் சொன்னாராம், என்னிடம் எல்லையற்ற ஆற்றல் உண்டு. எதை வேண்டுமானாலும் என்னால் வழங்க முடியும். ஒன்றுமே இல்லாதவனை சக்கரவர்த்தி ஆக்குவேன். மன்னாதி மன்னனை நாடோடி ஆக்குவேன். இறந்தவனுக்கும் உயிர் கொடுப்பேன். எனினும் என்னாலும் முடியாதது ஒன்றே ஒன்று உண்டு. அதுதான் போதும் என்ற மனம். அதை வழங்க என்னால் கூட முடியாது என்றாராம். இறைவனையே சதமென்று நம்பும் பக்தர்களும் சரி, இறை நம்பிக்கையே இல்லாதவர்களும் சரி, எவருமே தமது தேவைகளையோ ஆசைகளையோ விட்டுவிடுவதில்லை. பக்தர்கள் இறைவனிடமே எனக்கு அதை கொடு இதை கொடு என்று யாசிக்கின்றனர். மற்றவர்களோ வழிமுறைகள் பற்றி கவலையே இன்றி எப்படியாவது வென்றால் போதும் என்று செயல்படுகின்றனர். சிலருக்கு சில ஆசைகள் மட்டும் உள்ளன. பலரிடமோ பேராசைகள் பல உள்ளன. ஆனால் சூஃபிகளோ உள்ளது போதும் என்று மட்டுமல்ல, இருப்பதே தேவையற்றது என்ற மனநிலை கொண்டவர்கள். வாழ்க்கை உனக்கு எதை வழங்குகிறதோ அதைவிட சிறப்பானதை வேறு எவருமே வழங்க முடியாது. நீ தேடி சேர்க்கும் பொருட்களுக்கும் வாழ்வு என்பதற்கும் எந்தவித தொடர்பும் கிடையாது. நாம் எந்த எந்த பொருட்களையெல்லாம் மிக முக்கியமானவை என்றும் அது இல்லாவிட்டால் வாழ்க்கை இருக்காது என்றும் எண்ணுகிறோமோ அந்த பொருட்கள் கண்டுபிடிக்கப்படுவதற்கு முன்பும் வாழ்க்கை இருந்துள்ளது. நாளை அந்த பொருள் பூமியிலேயே இல்லாது போகும். அதன் இடத்தை வேறொன்று வந்து நிரப்பும். எனினும் வாழ்வு என்னவோ தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். இதனாலேயே சூஃபிகள் எதையும் வேண்டுவது இல்லை. விருப்பம் ஏற்படுவதற்கு மூல காரணமாக இருப்பவை ஒருவர் மனதில் தோன்றும் எண்ணங்கள்தான். இவர்கள் மனதில் எண்ணங்கள் கூட எழுவது இல்லை. சலனமற்ற ஆழ்கடல் போன்ற அமைதி அவர்கள் மனதில் இருக்கும். அது அவர்கள் முகத்தில் தெரியும்.